Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி பொள்ளாச்சியிலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி மீனாட்சிபுரம் வழியாக போகும்போது மீனாட்சிபுரத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி வந்துட்டு ஒரு கேரளா டாக்குமெண்ட் பூமிங்க. இந்த பூமி மொத்தமாக இருபத்தி ஆறு ஏக்கருங்க. ஆனால் அதில் வந்துட்டு பார்ட்டி நமக்கு கேட்குற அமௌண்ட் வந்துட்டு இருபத்தி நாலு ஏக்கருக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரெண்டு ஏக்கருக்கு ஏன் பணம் வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னா, இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு இபி லைன் கிராசிங் ஒன்று இருக்குதுங்க. அதனால் அந்த ரெண்டு ஏக்கர் கழிச்சிட்டு இருபத்தி நாலு ஏக்கருக்கு பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி பார்ட்டி சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு ஏக்கர்லேயும் நமக்கு வருமானம் இருக்குதுங்க. அது எப்படி வரும், எதனால் அந்த வருமானம் வருது அப்படிங்கிறது வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியுங்க. சரி, இப்போ அந்த பூமிக்குள்ளே என்ன இருக்குது, என்னென்ன வருமானத்தில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே முழுசாக பார்க்கலாங்க. இது கொஞ்சம் லென்த்தாக போகக்கூடிய வீடியோ. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமிக்குள்ளே அவ்வளோ விஷயம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. மெயினாக வந்துட்டு இதுக்குள்ளே ஒரு ஆயிரத்தி ஐநூறு தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த தென்னை மரம் எல்லாமே நல்லா காப்போடு இருக்கிற மரங்க. இது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா குளக்கட்டு இருக்குதுங்க. இந்த தென்னை மரத்துக்கு ஊடு பயிராக ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பாக்கு மரம் இந்த பூமிக்குள்ளே வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சம் பாக்கு மரம் வந்துட்டு இப்போ வருமானத்துக்கு வந்துருச்சு, காப்போடு இருக்குதுங்க. நிறைய பாக்கு மரம் வந்துட்டு வருமானத்துக்கு வர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு அடுத்த வருஷம் அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஒரு நல்ல வருமானத்துக்கு வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு அஞ்சு ஏக்கரில் மாமரம் வச்சுருக்குறாங்க. அந்த மாமரம் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சரை லட்சம் அந்த ரேஞ்சில் வந்துட்டு குத்தகைக்கு விட்டுருக்குறாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே மெயினான வருமானத்துக்கு உண்டான ஒரு சோர்ஸுங்க. இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குதுங்க. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அந்த பாக்கு மரத்துலேயே வந்துட்டு குறுமிளகு செடி மேலே ஏற்றி விட்ருக்காங்க. அது ஒரு நல்ல வருமானம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா காப்போடு இருக்கிற குறுமிளகு செடி வந்துட்டு இந்த பாக்கு மரத்தில் அங்கங்கே வச்சு விட்ருக்குறாங்க. ஜாதிக்காய் நாற்று வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு எலுமிச்சங்காய் நாற்று, அது ஒரு நாலஞ்சு நாற்று வச்சுருக்குறாங்க. அப்புறம் அது கூடவே வந்துட்டு சப்போட்டா நாற்று கொஞ்சம் இருக்குதுங்க. அது ஒரு இருபது முப்பது நாற்றுக்கு பக்கம் இருக்குது. அது எல்லாமே காப்போடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அது கூடவே வந்துட்டு அதுக்கடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொய்யா மரம். கொய்யா மரம் ஒரு முப்பது மரத்துக்கு பக்கம் இருக்குங்க. அதுவும் வந்துட்டு ஒரு குறைவான ஒரு வயசுள்ள ஒரு மரங்க. அது நல்லா காப்புக்கு வந்துருச்சு. இது போக வேறு என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, கேரளாக்குள்ளே ஃபேமஸாக எல்லோரும் யூஸ் பண்ணுற கொடம்புளி, அந்த மரம் ஒன்று ஒரு பெரிய மரமாக இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குறது அந்த கொடம்புளியோட காய். அது இன்னும் பழுக்கலை. அது பழுத்ததுக்கப்புறம் அது காயை வச்சு யூஸ் பண்ணுறதா கொடம்புளின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மரம் தாங்க இது. அது இல்லாமல் ஒரு ரெண்டு பெரிய முந்திரி மரம் இருக்குது. உள்ளுக்குள்ளே அங்கங்கே தேக்க மரம் இருக்குங்க. தேக்க மரம் எல்லாமே பெரிய மரம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா வளர்த்தி தென்னை மரத்தோட வளர்த்தி இருக்குதுங்க. இது எல்லாம் போக நம்ம போகிற வழியில், அதாவது இந்த காட்டை வந்துட்டு மொத்தம் இருபத்தி ஆறு ஏக்கர் சுற்றளவு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இருபத்தி ஆறு ஏக்கராவும் கண்காணிக்கிற மாதிரி சிசிடிவி கேமரா வந்துட்டு அங்கங்கே வச்சுருக்குறாங்க. இப்போ அதில் ஒரு இடத்துல வச்சுருக்கிற கேமரா தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இதை நம்ம வீட்டில் இருந்துகிட்டே கண்காணிச்சிக்கலாம், காட்டை வந்துட்டு கண்காணிச்சிக்கலாம். சுற்றிலும் பென்ஷன் பண்ணியிருந்தாலும் காட்டுக்குள்ளே என்ன நடக்குது, வேலையாளுங்க வேலை செஞ்சுட்ருக்காங்க, இப்போ நம்ம மாடு வச்சுருக்குறோம், அது எங்கே இருக்குது என்ன, இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு சிசிடிவி வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அப்புறம் நீங்கள் காட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்குற மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு மண் பாதை, அந்த காடு ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி வரலாம், கார்லேயே சுற்றி வரலாம். இப்போ நம்ம அந்த காரில் தான் போயிட்டுருக்கோம், அந்த மண் பாதை வழியாக போயிட்டுருக்கோம். சைட்லையெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மாட்டுக்கு வந்துட்டு பில்லு அது வந்துட்டு போட்டிருக்குறாங்க, சீம் பில்லு. அந்த பாதை ஓரத்துலேயே வந்துட்டு வச்சுருக்கிறதுனால நம்ம வந்துட்டு நிறையா மாடு வச்சுருக்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு டிராக்டரு அந்த மாதிரி வச்சுருக்கோம்னா அதை தூக்கிட்டு வந்தோம்னா அப்படியே பாதையில் நிறுத்திட்டு ஓரத்தில் இருக்கிற பில்லை எடுத்து அப்படியே உள்ளே போட்டு கொண்டு போய் நம்ம மாட்டுக்கு போட்டுக்கலாங்க. இதை வந்துட்டு நம்ம தூக்கிட்டு சுமக்கணும் அந்த ஒரு இதே வந்துட்டு இல்லைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு வச்சுருக்குறாங்க. இதுக்கு அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு லேபர்ஸ்க்கு உண்டான குவார்ட்டர்ஸ், அது வந்துட்டு ரெண்டெண்ணம் வச்சுருக்குறாங்க. இது இல்லாமல் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ரெண்டு ஏக்கரு வந்துட்டு கழிச்சு விட்டாங்க, அது காசு வேண்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் நமக்கு அதில் வருமானம் வர்றதுக்கு உண்டான சோர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. மொத்தம் இந்த காட்டுக்குள்ளே மூணு பெரிய குளம் இருக்குதுங்க. அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு குளம், அந்த குளத்துக்கு மேலே தான் அந்த ஈபி லைன் போகுது. அப்போ அந்த குளத்துல வந்துட்டு மூணு குளத்துல ஒரு குளத்துல வந்துட்டு மீன் குஞ்சுகளை வந்துட்டு வளர்த்தி குஞ்சுகளாக வளர்த்தி கொஞ்சம் பெருசானதும் அப்படியே அந்த ரெண்டு குளத்துல வந்துட்டு பிரித்து விட்டு அதை வந்துட்டு பெரிய மீனாக வளர்த்தி சேல்ஸுக்கு கொண்டு போகிறாங்க. இது எல்லாமே காட்டுக்காரங்க பண்ணலைங்க, காட்டுக்காரங்க வந்துட்டு குத்தகைக்கு விட்டுருக்குறாங்க. வருஷம் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு குத்தகைக்கு வந்துட்டு விட்டுருக்குறாங்க. அப்போ நமக்கு அதில் ஒரு வருமானம் வரக்கு உண்டான சோர்ஸ் வந்துட்டு அதில் இருக்குது. இப்போ அந்த ரெண்டு ஏக்கரால் தென்னை மரம் இருந்தால் கூட நமக்கு ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ வருமானம் வருமாங்கிறது தெரியாது. அப்போ அதனால் அவங்க பணம் வேண்டான்னு சொன்ன அந்த ரெண்டு ஏக்கர்லேயுமே இந்த குளத்தோட அமைப்பு இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அது இல்லாமல் இந்த காட்டுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு மூணு கிணறு இருக்குதுங்க. இந்த மூணு கிணத்துலேருந்து காட்டுக்கு வந்துட்டு சொட்டு நீர் பாசனம் வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. இந்த காட்டோட கடைசி எண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வேலி ஒட்டியே வருஷம் ஃபுல்லாக தண்ணி போகிற மாதிரி ஒரு நீர் ஓடை ஒன்று இருக்குதுங்க. அந்த நீர் ஓடையில் வந்துட்டு இவங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அது தண்ணி போயிட்டுருக்கும். இவங்களுக்கு தேவைப்படும் போது மணல் மூட்டையை வச்சு அடைச்சி அந்த தண்ணியை இவங்க காட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த குளத்தை வந்துட்டு நிறச்சி வச்சுக்குவாங்க. அப்போ அதனால நம்ம அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை குளத்துக்கு விட்டு கொடுக்கணும், அந்த மீன் வளர்த்துறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. அது எல்லாமே நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற மரத்துகளுக்கெல்லாம் தண்ணி பாய்க்கிற மாதிரி சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குளத்துக்கு தேவையான தண்ணியை வந்துட்டு அந்த ஓடையிலிருந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி வந்துட்டு அதுக்கு அந்த வாய்க்கால் மாதிரி அமைச்சு அந்த பைப்பு அந்த மாதிரி போட்டு அதுக்கு தனியாக ஒரு சோர்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணி விட்டுருக்குறாங்க. அதனால இந்த கிணத்துக்கும் அந்த குளத்துக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லைங்க. இப்போ நமக்கு தேவையான தண்ணி எல்லாமே நம்ம இந்த கிணத்துலேருந்தே எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நீர் சோர்ஸ், ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு ஏரியாங்க. அந்த கிணத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணி வந்துட்டு மேலாலேயே இருக்குதுங்க. தண்ணி கணிச்சலும் இருக்குதுங்க. இப்போ நம்ம பக்கத்தில் நீரோட இருக்கிறதுனால அதோட கணிச்சல் வந்துட்டு இந்த கிணறு பக்கத்தாடியே அமைஞ்சிருக்கிறதுனால அதோட கணிச்சல் எப்போவுமே நமக்கு அந்த கிணத்துக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அப்போ நம்ம வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஓட்டினாலும் அந்த நைட் ஃபுல்லாகவே நம்ம ஓட்டுற தண்ணி வந்துட்டு அந்த கிணத்துல வந்துட்டு ஊறிக்குங்க. அதனால் வந்துட்டு தண்ணிக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த காட்டை சுற்றி காம்பவுண்ட் பண்ணிக்கிறதுல வந்துட்டு மூணு இடத்துல வந்துட்டு கேட் இருக்குதுங்க. அந்த மூணு இடத்துல இருந்துமே நம்ம ரோட்டுக்கு போகக்குண்டான வசதி இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு ரோட்டோரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல பூமிங்க. மாட்டு செட் ஒன்று வச்சுருக்குறாங்க. அப்புறம் நம்ம வந்துட்டு தங்குற மாதிரி, ஓனர் தங்குற மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய ஆர்சி பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. அப்போ அந்த பில்டிங் வந்துட்டு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. என்னென்னா ஓனர் வந்துட்டு இங்கே தங்கலை, லேபர்ஸ் தங்கிட்டு இருக்கிறதுனால அந்த அந்த வீடு எல்லாமே வந்துட்டு நல்லாயிருக்கு. இது வந்துட்டு நம்ம தங்குற மாதிரி இருந்தால் அந்த முன்னாடி இருக்கிற செடிகளை எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நம்ம வந்துட்டு டைரெக்டாக அங்கே போய் தங்குறதுக்கு உண்டான ஒரு வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி வந்துட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னா தனியாக நம்ம வீடு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. ஒரு நல்ல ஒரு வீடு இருக்குதுங்க. வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வலை மாதிரி போட்டு ஒரு சின்ன ஒரு இடத்த வந்துட்டு காம்பவுண்டு மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த வாத்து, கோழி அந்த மாதிரி வள வளர்க்குறதுக்கு உண்டான ஒரு சோர்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் பார்க்குறது இப்போ அந்த ஆடு ஆட்டை வந்துட்டு பகல் நேரத்தில் கட்டி தீவனம் போடுற மாதிரி அந்த காடி மாதிரி அமைச்சு அந்த புல்லுகளெல்லாம் வந்துட்டு வெட்டி போடும்போது ஆடு வந்துட்டு அதை சாப்பிட்டுக்குதுங்க. அது இல்லாமல் அந்த மழை காலத்துலேயே ஆகட்டும் குளிர் காலத்தில் வந்துட்டு நம்ம அந்த ஆட்டை அடைக்கிற மாதிரி அந்த பட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆட்டுப்பட்டி, அதை வந்துட்டு ரெண்டெண்ணம் பரண் மாதிரி வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஆட்டோட கழிவுகள்லாம் வந்துட்டு கீழே விழுகிற மாதிரி ஆடு வந்துட்டு மேலே படுத்துக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ரெண்டு ஆட்டு பண்ணை வந்துட்டு போட்டிருக்காங்க.
இது ஒரு பிரபலமான மெடிக்கல் காலேஜ் பக்கத்தாடி அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல பூமிங்க.
அப்போ அதனால நம்ம ரோட்டு மேலே பூமி இருக்கிறதுனால நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் ரூம்ஸு வந்துட்டு எடுத்து விட்டோம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு காம்பவுண்ட் மாதிரி பண்ணி விட்டோம் அப்படின்னா இப்போ இந்த காலேஜில் வந்துட்டு வேலை செய்கிறவங்களாகட்டும் படிக்கிறவங்களாகட்டும் அவங்க நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு வந்துட்டு அந்த காலேஜிலிருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயோ இல்லை வாகனத்தில் போயோ தங்கி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குதுங்க. அப்போ அதுக்குண்டான இது வந்துட்டு நம்ம காலேஜ் பக்கத்தாடியே வந்துட்டு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு பில்டிங் எடுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அது மூலியமாகவும் வாடகை வருங்க. இப்போ அந்த மாதிரி வந்துட்டு எல்லா விதத்துலேயுமே வருமானம் வர்ற மாதிரி ஒரு தரமான பூமின்னே சொல்லலாங்க. இவ்வளவு வருமானம் வர்ற வசதியோடு ஒரு பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்கு வந்துட்டு அவங்க கேட்குற ரேட்டு ஏக்கராக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்போ நமக்கு இருபத்தி நாலு ஏக்கருக்கு வந்துட்டு எவ்வளோ வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. ஓனர்கிட்ட போய் உட்காந்து பேசும்போது இது வந்துட்டு ஒரு பெரிய விலையில முடிகிற ஒரு பூமினால நாம் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய தொகையை வந்துட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறதுக்கு உண்டான எல்லா சாத்தியமும் இருக்குதுங்க. அதனால் இந்த பூமி வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. காட்டுக்காரங்கிட்ட போய் நம்ம உட்காந்து பேசி உங்களோட விலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி.